ஏண்டா ராமசாமி, இந்த சோமனூர் சொசைட்டி பார்த்தா பொட்டி கடையாட்டா இருக்குது.
மாமா,
கத்த கத்தையா பணத்தை எடுத்து அடுக்கிறானுங்களா? இத்தனை பணத்தை ஒரே வாட்டி நான் கண்ணில் பார்த்ததே இல்லையா. இத்தனை பணத்தையும் மொத்தமா எடுத்துட்டு நாம ரெண்டு பேரும் தனியா போயிட்டு இருக்குமே, விஷயம் தெரிஞ்சு 10-15 பேர் சுத்தி நின்று மிரட்டினான்னு வை, என்ன பண்ணுவேன்?
10-15 பேர் வந்து நின்றுவாங்களா? அப்படியே வந்து நின்றுட்டாலும் விட்டுருவோமா? நாங்க கத்தி எடுத்து வகுந்துட மாட்டோம். வந்து
கத்தி வச்சுக்கிறியாக்கு? எங்க
இதோ.
எங்க சோமனூர் சந்தையிலே வாங்கின பட்டணம் கத்தியா? ஏமாப்ல, இப்ப இந்த கத்தி எடுத்து உன்னை ஒரே ஏத்த ஏத்திட்டேன்னு வை, என்ன பண்ணுவேன்?
என்ன மாமா?
அட சொல்றேன், என்ன பண்ணுவேன்?
மாமா என்ன மாமா தமாசெல்லாம் பண்றீங்க? விளையாடாதீங்க மாமா.
தமாசெல்லாம் ஒண்ணும் இல்லையடா மாப்பிள. மாஞ்சு மாஞ்சு சம்பாதிச்சாலும் சாகருக்குள்ள இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா? முடியாதுல்ல. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, உன் கத்தி எடுத்து உன்னையே ஒரே ஏத்த ஏத்த போறேன். உன் உடம்புல இருந்து ரத்தம் வெள்ளம் வரும்ல, அதையெல்லாம் எடுத்து என் உடம்புல பூசிக்க போறேன். பூசிட்டு, முதலாளி முதலாளி பணம் கொண்டு வர்றது தெரிஞ்சு 10-15 பேர் சுத்தி நின்றுக்கிட்டு ராமசாமியை குத்தி கொண்டு போட்டாங்க, நான் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தேனுங்க முதலாளி அப்படின்னு அழுகு போறேன். எப்படி?
வேணாம் மாமா, மாமா வேணாம் மாமா.
அட வேண்டாம், சரி வந்து ஓட்டு. அட ஓட்டு மாப்பிள, எனக்கு வேற மார்க்கம் தெரியலையாடா, என்ன என்னடா பண்ண சொல்ற? என்னை மன்னிச்சுக்க.
என்னடா என்னாச்சு?
மோசமாயிட்டோம் முதலாளி, மோசம் போயிட்டோம்.
எழுந்துரு. என்னாச்சு? எழுந்துரு எழுந்துரு.
பணத்தோட வர்ற தெரிஞ்சுக்கிட்டு 10-15 பேர் வந்து சுத்தி நின்றுட்டு ராமசாமியை வெட்டி கொண்டு போட்டாங்க முதலாளி. என் பணத்தை பூரா எடுத்து ஓடிட்டாங்க முதலாளி.
2 லட்சம், 2.5 லட்சம், 2.75 லட்சம், 3 லட்சம்.
இதுக்கு மேல இந்த ஊர்ல எவனும் கேட்க மாட்டான். மணி எடுத்து ஆட்டுங்கப்பா, வியாபாரத்தை முடிங்க. கிழவா பணத்தை கட்டுற.
ஆம்பளை துணையே இல்லாம என்ன வளர்த்து ஆளாக்கிறதுக்கு எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, நான் ஆத்திரப்பட்டது தப்பா?
இல்ல, ஆனா ஆத்திரப்படுறதுனால மட்டும் இழந்ததை மீட்ட முடியாது இல்லையா? அமைதியா யோசி.
அட போங்க முதலாளி.
அட கூடி, அட ஒரு ரவுண்டு போடு கூடுற.
அட வேண்டாங்க முதலாளி.
அட இந்த அட கூ, அட சரி
நீங்க திரும்பிங்க முதலாளி, திரும்பிங்க முதலாளி.
டே இந்த முறுக்கு தின்ற, அட தின்னு.
கொண்டாங்க.
கொடுமை என்னன்னா, இப்ப நம்ம ஒரு பசுமாடு வாங்கி கட்டணும் வை, டே பாரு, அதுவா மேய்ஞ்சிக்கிட்டு அதுவா பாலை கறந்து வந்து கொடுக்கு.
சொல்லுங்க முதலாளி. ஆமா முதலாளி.
இது லட்ச ரூபா கொடுத்து வாங்கி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாம இங்க பாரு, இங்க பாரு, பன்னிமா நிக்கிற.
துப்பாதிங்க முதலாளி, லட்ச ரூபாய்க்கு முதலாளி.
ஏய் நானும் எந்திரிக்கட்டுமா?
வேண்டாம் முதலாளி, அப்படியே கெத்தா உட்காருங்க. நீங்களும் எந்திரிச்சா பயந்துட்டு நினைச்சுக்குவான், நான் பாத்துக்கிறேன்.
என்ன விசேஷம்?
ஐயா,
என்னப்பா?
என்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஜீப்பை யாரோ பாவிங்க எரிச்சிட்டாங்கய்யா. கஞ்சி கூட வழி இல்லையா? நீங்களா பார்த்து ஒரு டிரைவர் வேலை கொடுத்தீங்கன்னா நானும் எங்க அம்மாவும் அரை வயித்து கஞ்சியாவது குடிப்போம்.
வேலை கேட்டு வந்தவன் எதுக்குப்பா செருப்பு கழட்டின?
உங்க முன்னாடி நான் எப்படியா செருப்பு போட்டு வருது?
ஐயோ முதலாளி வார்த்தையால கொல்றானே.
பாவமா இருக்கிறாடே. ஒரு சம்பளத்தை பேசி கார் சாவி அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். தம்பி கமிஷன் கமிஷன் கேட்பேன், கொடுத்துறேன்.
ஐயா.
முதலாளி பாட்டில் கொஞ்சம் தான் இருக்கு.
பட மாப்பிள, இதை நீ வச்சுக்க, இந்த நாய் கொடுக்காத.
முதலாளி. சரிங்க முதலாளி,
குடிச்சான்னா ரொம்ப லோலாய் வருவானப்பா.
சரிங்க முதலாளி.
முதலாளி போயிட்டார், பாட்டில கொடுப்பா.
டே பாட்டில் கலையாதப்பா. பையனை பத்தி என்ன நினைக்கிற?
அதான் வந்துட்டான், காலில் விழுந்துட்டானே.
அவன் வந்ததை விடப்பா, வந்தவன் வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ விவகாரமா அந்த மாதிரி தெரியலானே.
புரியலையே.
உனக்கு என்னைக்கு தான் புரிஞ்சுது? முதலாளி காடையும் கௌதாரியமா போட்டு வாட்டமான வளர்த்து வச்சிருக்காருல்ல, அதை கவிட்டு போறான்.
கவுனானு கவு.
என்னப்பா இங்கே டேரா போட்டீங்களா?
ஆமா சாமி, சுத்துப்பட்டி கிராமத்துல ஆடினா நாலு காசு சம்பாரிச்ச மாதிரி இருக்கும். பொழுது காய்ச்சி கொடுத்துட்டு இங்கேயே முடைக்கலாம்ல சாமி.
முடங்குவீங்க. எவனாவது இழிச்சு வாங்கி கிடைச்சானே கைக்கு சிக்னல் சுருட்டிக்கிட்டு கம்பி ஆகிட்டுருவீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஐயா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, நாங்க மானசங்க.
உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? பிச்சை எடுக்கிற மாதிரி வருவீங்க, அமாவாசை வந்தது எல்லாத்தையும் அமுக்கிட்டு போயிடுவீங்க.
அந்த கதையில எங்க வேண்டாம், முதல்ல இடத்தை காலி பண்ணுங்க.
ஏய், ஏன்டா உங்களை காலி பண்ண சொல்றீங்க? இது உங்க அப்பா வீட்டு இடமா? ஊருக்குள்ள வந்தா உங்களுக்கு நட்டுக்குன்னு தான் பாவம் மயானத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கேயும் வந்து ஏன்டா விஷயம் பண்றீங்க?
யோ, ஏன் இந்த பிச்சைக்காரன் எங்களுக்கு நீ வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிற?
ஆமா, நீ பெரிய கோடீஸ்வரன். யோ, அதான் இருக்கிறவன் இல்லாதவன் நல்லவன் கெட்டவன் ஒன்னா படுத்திருக்கானுங்க. இங்க வந்து ஏன் பேதம் பிரிச்சு பாக்குறீங்க? யோ, நீ இங்கேயே இரு, ஒரு ஓரமா சமைச்சு சாப்பிட்டுக்கோ. உன்னை எவனாவது ஏதாவது கேட்டா என்கிட்ட சொல்லு, பகுந்துடுற.
இது ஊர் கூடி முடிவெடுத்த பிரச்சனை, இதுல நீ தலையிடாத.
என்னடா ஊர் கூட்டி முடிவு பண்ணீங்க? இது உங்க அப்பா இடமாடா? ஏடா நான் தெரியாம தான் கேக்குறேன். எம்எல்ஏ சேர்ந்துக்கிட்டு புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டின நீ எல்லாம் நியாயத்தை பத்தி பேசுற. போடா புறம்போக்கு பண்ணாட. யோ, இந்த நாயில பத்தி நீ கவலைப்படாதியா, நீ இங்கே இரு.
அப்பா அத்தா பேர் தெரியாத அனாதை பையெல்லாம் பஞ்சாயத்து பண்ண வந்துட்டான்.
சொந்தம் என்பது வெறும் சொல்லானது, அன்பு அதிலே தள்ளாடுது. அந்த சோகத்தை தான் மனசு தாங்க முடியல, ஒரு பாசத்துக்கு பொழுது இன்னும் விடியல. நான் கூடில்லாத குருவி ஒரு கண்ணீர் மலர் அருவி, நான் கூடில்லாத குருவி ஒரு கண்ணீர் மலர் அருவி. சொந்தம் என்பது வெறும் சொல்லானது, அன்பு அதிலே தள்ளாடுது.
அந்த கவர்மெண்ட் மாப்பிள்ள அனாதையா?
ஆமாம்மா, அவனை யாராவது அனாதைன்னு திட்டிட்டா போதும், கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அன்னைக்கு பூரா சோறு தண்ணி கூட இல்லாம சுடுகாட்டுல போய் உக்காந்துருவான்.
ஏன் அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்களா?
அவன் எந்த ஒரு தாய் தகப்பன் யாருன்னு யாருக்குமே தெரியாதும்மா. நம்ம ஊர் சனங்க சந்தைக்கு போயிட்டு வந்தப்ப வண்டியை பிடிச்சி வந்து சேர்ந்தவன் தான். பசிக்கு சோறு போட்டா யார் எதை சொன்னாலும் செய்வான். யாரும் இல்லாம வளர்ந்ததால இன்னைக்கு தட்டி கேட்க யாரும் இல்லாத அளவுக்கு ஆயிட்டான்.
சீட்டை போடு.
எப்பவுமே ரெகுலரா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா சரியா போயிடும்.
நன்றிங்க.
பரவாயில்ல.
மீசா, அந்த பொண்ணு போயிடுச்சா பாரு.
போயிட்டாங்க.
அந்த கட்டுல
இல்லையா? யோ எந்திரி, கைய முறிச்சிருவேன்.
ஆட்டம் பாதியிலே நிக்குதுமா.
எந்திரியா
என் பணையா, என் பணையா.
போயானா?
இத போயிரும் தாயே.
என்ன கண்டாலே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறியே, என்னையா விஷயம்?
அது வந்து உங்களை பார்த்து நான் எங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடணும்? அன்னைக்கு தெரியாம உங்க வீட்டுக்கு வந்து
ஓ, அதெல்லாம் கூட ஞாபகம் இருக்கா?
அன்னைக்கு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியா போச்சுங்க, அதான் அப்படி நடந்துக்கிட்டாங்க.
ஓஹோ, அப்போ குடிச்சா அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா? பரவாயில்லையே, சாராயத்தை கண்டுபிடிச்சவன பாராட்டணையா. என்னதான் போதை ஏறினாலும் அக்கா யாரு அம்மா யாரு தங்கச்சி யாருன்னு தெரியற மாதிரி வச்சிருக்கானே. குட்.
இங்க பாருங்க, என்னை மன்னிச்சிருங்க.
ஒருத்திக்கு பசி கொடுமை, விக்கிறதுக்கு கம்மலோ மூக்குத்தியோ வளையலோ எதுவுமே இல்ல. இருக்கிற உடம்ப விக்கிறாங்களே, அவங்கள சொல்றீங்களா?
ஆமாங்க, அவங்களே தாங்க.
சரி, நான் உங்களை நேரடியாவே கேக்குறேன். உங்ககிட்ட ஒருத்தி வந்து ஐயா பசின்னு கைய நீட்டுறா, அவ கையில நீங்க காசு போடுவீங்களா இல்ல கைய பிடிப்பீங்களா?
ஆட என்னங்க அது, எப்படி கையை பிடிக்க முடியும்? அவதான் பசின்னு சொல்றாள், நான்லாம் கௌரவமா காசை கொடுத்துருவாங்க.
அட பரவாயில்ல, இந்த ரேஞ்சில் உங்களுக்கு மனிதாபிமானம் இருக்கா? அப்போ உங்களை திருத்த சான்ஸ் இருக்கு.
ஆட என்னங்கப்பா ஒன்னும் புரியல. நான் இன்னும் தெரு தெருவா அலையிற மாதிரியோ வீடு வீடா போய் காத்தட்டுற மாதிரியோ வந்து திருத்திடுறேன்றா அடைக்கிறேன்றா.
பாவம் இந்த புள்ள, எப்படி இருந்த குடும்பம் எப்படி ஆயிடுச்சு பாத்தியா? இந்த வீட்டுல வந்து வேலை செய்யற புள்ளையா இந்த கார்த்திகேயன்?
நம்பி நகை கொடுத்து பாவத்துக்கு கூட போன தங்கச்சி புருஷனையே தயவுதாட்சின்னு பார்க்காம கொலை பண்ணிட்டான். வழிமறிச்சு கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு பொய்ய சொல்லி மொத்த பணத்தையும் வாயில போட்டுக்கிட்டானே இந்த புது பணக்காரன்.
சரி விடுடி, பெரிய இடத்து விவகாரம் எல்லாம் நமக்கு எதுக்கு?
பையன் கான்வென்ட்ல படிச்சதுக்கு இந்த ஏரியாவே கூட்டி விருந்து வச்சிட்டீங்க. நாளைக்கு உங்க பையன் காலேஜ்ல படிச்சுட்டு வந்தா அந்த ஊரை கூட்டியே விருந்து வைப்பீங்க போல இருக்கு.
ஒருத்தருக்கா நம்ம ஊர்ல மூணாம் வாய்ப்பாடு முழுசா தெரியுமா? ஆனா என் பையனை படிக்க வச்சு ஒரு கலெக்டர் ஆக்க போறியா, அதான் என் ஆசை.